அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அபு அப்துல் குத்தூஸ் முகமது சுல்தான், ராமநாதபுரம், தமிழ்நாட்டிலேருந்து. அந்த ஷேக் அவங்க பேசியிருந்த ஆடியோவில் சொன்னாங்க, மூணு மாதத்துக்கு முன்னாடி சவுதியில் ஷேக் rumzan அல் ஹஜூரி கிட்ட நீங்கள் ஸ்ரீலங்கா போனீங்கன்னா எப்போ சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்டது நான் தான். அதுக்கு ஆமாம், நான் எப்போவுமே எப்போ போனாலும் ஷேக் ஏஸ்மே சந்திப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணது வந்து தில்ஷான் பிரதர் தான் வந்து அரபியில் அவங்க கேட்டு தந்தாங்க. இதை நான் குழப்பம் பண்ணுறதுக்காக சூழ்ச்சி பண்ணுறதுக்காக நான் கேட்கல. நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்காகவும் தாவாக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு எண்ணத்துலையும் தான் நான் அதை கேட்டேன். இன்னும் நிறைய பேர் டவுட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கட்டும் அப்படின்ற ஒரு இதுக்காக நான் அந்த டைமில் வந்து இதை கேட்டேன். அபு அப்துல் குத்தூஸ் முகமது சுல்தான், தமிழ்நாட்டில்.
எனக்கு தெரியும், நீங்க தெரியுன்னு சொல்லுது உங்களோட குறை. எங்கள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரு ஆலோசனை, எங்களை காணல, யோசிக்கலையா, சலஃபியன் இவர் எங்க, இவங்க ஆட்கள் எங்க, எங்க ஆட்கள் அவருக்கு தெரியும். இதெல்லாம் நடக்கா அவனும் மடையர்கள். ஷேகண்டா ஷேக் மாதிரி புத்திய பாவிக்க பபா மாதிரி தீ தின்னத்தை தின்னுட்டு போவான். புத்தி இல்லையா, மூளை இல்லையா, உனக்கு ஒரு சிந்தனை இல்லையா விளங்குறதுக்கு? சும்மா யாரை காட்டு சலஃபியனை நம்பிட்டியா? இதான் ஒரு அனுபவம். வைதா ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபையும் ஃபதபையனு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபாசிக் வந்து ஒரு தகவலை கொண்டது அதை நீ விமர்சன விசாரணை செய்யுது. நீங்க விசாரணை செஞ்சு பாத்தீங்களா உங்களுக்கு வந்த தகவல் இல்ல சரியா பிள்ளையா? இந்த